அவர் கட்சியை கலைச்சிட்டு வந்தார். அண்ணன் ஒரு 7 முறை கருவை கலைச்சிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நீதிமன்றம் காரி துப்புது, நாம எதுவும் சொல்லலை. கரிகாலன் பேசும்போது சொன்னாப்புல, இனிமே நம்ம கருத்தால் எதிர்கொள்ளக்கூடாது, அவனை செருப்பால் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. சைஸ் வந்து 7-8 அவருடைய சைஸு. தம்பி பயங்கரமாக கோவப்படுவார் அப்படிங்கிறதுக்காக பிரபாகரனே என்னிடம் பேசுவதற்கு பயப்படுவார், அது அவரே என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்ன இந்த முண்டக்கலப்பை, ஆங்கிலம் கலந்து தமிழ் பேசுகிறவன் தாயுடன் புணர்வதற்கு சமம் அப்படின்னு அவன் தான் சொல்லியிருக்கான். அஸ் எல்டர் பிரதர் கோ நீ என்ஜாய்னு சொல்றானா அவனை என்னன்னு சொல்றது? இதுக்கு மேல நம்ம அவனுக்கு மரியாதை கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹிந்தி வருது, அப்புறம் இது வருது, இது வருது, பாருங்க அதர்ஸ் வருது, அதுக்கப்புறம் தமிழ் வருது, அதுக்கப்புறம் உருது வருது. என்ற அறிவுகிட்ட முண்டக்கலப்பை அது ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல வர்றதுடா. ஏன்னா ஆனாலப்பட்ட கடவுளுக்கே சமஸ்கிருதங்கிற ஒரு மொழி தான் தெரியும்னாக்கா நம்ம சாதாரண மனுஷங்க, 3 வேளை சோறு திங்கிற சாதாரண மனுஷன், நாம எதுக்கு 3 மொழியை கற்கணும்? எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பாப்பான் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த பாப்பானை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தோழர் நிறைய பீடிகையை போட்டார். நையாண்டி தர்பார் அது இதுன்னு நையாண்டிக்கே பேர் போன எங்களது மூத்த முன்னோடி முன்னத்தி ஏர் தோழர் புதுகை பூபாலம் பிரகதீஸ்வரன் தோழரை முன்னாடி வச்சுக்கிட்டு சொல்லும்போது எனக்கெல்லாம் பயங்கர வெக்கமாகவும் கூச்சமாகவும் இருந்துச்சு. அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் உட்பட எல்லா தோழர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் லிஸ்ட்டு போட்டோம்னாக்கா மணி 1:10 ஆகுது. சீமானுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் வயிறு இருக்குது, நமக்கும் பசிக்கும் இல்லையா? அதனால் நேரடியாக அட்டாக் உள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். தோழர் மனோஜ் அவர்களாக இருக்கட்டும், தோழர் கரிகாலன் அவர்களாக இருக்கட்டும், இதுவரை top to bottom A to Z ஆனா டு அக்கேனா பிரித்து மேய்ஞ்சிட்டு எல்லாத்தையும் போயிட்டாங்க. இதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் விட்டுருந்ததை ஒரு 10-15 நிமிஷத்தில் ரத்ன சுருக்கமாக முடிக்க விரும்புகிறேன். கரிகாலன் பேசும்போது சொன்னாப்புல, இனிமேல் நம்ம கருத்தால் எதிர்கொள்ளக்கூடாது, அவனை செருப்பால் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதையொட்டிய ஒரு சின்ன கருத்தை மட்டும் நான் தெரிவிச்சுக்கிறேன். சைஸு வந்து 7-8 அவருடைய சைஸு. இல்லை தகவலுக்காக சொல்கிறேன், அவர் தான் சொன்னார் என்னுடைய செருப்பு சைஸ் வந்து 7-8 அப்படின்னு சொன்னார். அதனால் 7-8 சைஸ் இல்லைனாக்கா தயவு செய்து அதை வாங்கி வைத்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம் சொன்னாங்க, பாரதியாரை பேசும் பொழுது அவர் ஆங்கிலேயருக்கு பயந்துக்கிட்டு பாண்டிச்சேரியில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. சீமான் கூட அதே மாதிரி தான் பாண்டிச்சேரியில் போய் தான் ஒளிஞ்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். அது என்னவோ தெரியல, எவ்வளோ இடங்கள் இருக்குது, புதுக்கோட்டை இருக்குது, திருநெல்வேலி இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, மதுரை இருக்குது, திருச்சி இருக்குது, தஞ்சாவூர் இருக்குது, திருவாரூர் இருக்குது, வேளாங்கண்ணி இருக்குது, நாகப்பட்டினம் இருக்குது. அது ஏன் எல்லாரும் பாண்டிச்சேரியிலே போய் ஏன் ஒளிகிறாங்க?
அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் அண்ணன் போய் அங்கே ஒளிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரைட்டு ரேட்டு கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ஒளியிறவங்களாம் என்ன பாண்டிச்சேரியில் போய் ஒளியிறாங்க. அதுக்கு சிவந்தி ஆதித்தனார் பற்றி சொன்னார். இதற்கு முன்னாடி சீமானுடைய மூதாதையராக இருந்த சிவந்தி ஆதித்தனார், சீபா ஆதித்தனார், மன்னிக்கணும், சீபா ஆதித்தனார். ஸோ அவர் தான் இதற்கு முன்னாடி சீமானுடைய குருவாக இருந்தவர். அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வாடகை சைக்கிளுடைய ஓனர் அவர் தான். அந்த சைக்கிளை இப்போ ஒரு வாடகைக்கு வச்சு ஓட்டிகிட்டு இருக்காப்புல. அப்போ அவர் கட்சியை கலைச்சிட்டு அவர் இதே மாதிரி தான் பெரியாருக்கு எதிராக, திராவிடத்துக்கு எதிராக அவர் பேசாத பேச்சு இல்லை, அவர் கக்காத வன்மம் இல்லை. கடைசியாக அவர் கட்சியை கலைச்சிட்டு வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் கட்சியை கலைச்சிட்டு வந்துட்டார். அண்ணன் ஒரு 7 முறை கருவை கலைச்சிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நீதிமன்றம் காரி துப்புது, நாம் எதுவும் சொல்லலை. எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த பாப்பானை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான் என்று சொல்லுகிற அந்த சீமான் தன்னுடைய தலைவராக யாரை சொல்லுகிறார் என்றால் பாரதிதாசன் அவர்கள் என்னுடைய தலைவர் அப்படின்னு சொல்றாரு. அதற்கான நிறைய சான்றுகள் அவர் நம்மால் அப்படிங்கிறது சான்றுகள் கொடுக்கவே தேவையில்லை, நிறைய கொடுத்துருந்தாரு. நமக்கே தெரியும், அவர் தன்னுடைய இறுதி மூச்சு வரை திராவிடம் என்கிற சொல்லையும் பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் தான் பாரதிதாசன் அவர்கள். சரி, இருந்தாலும் அந்த பாப்பானை பற்றி பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும்ல. எல்லோரையும் சமமாக பாப்பான் அப்படின்னு சொன்ன சீமானுடைய தலைவர் பாரதிதாசன் அவர்கள், அவர் சொல்லிக் கொள்கிற பாரதிதாசன் பார்ப்பானை பற்றி என்ன சொல்லுகிறார் என்றால், பார்ப்பான் பால் படியாதீர், சொல்லுக்கும் கீழ் படியாதீர், உம்மை ஏய்க்க பார்ப்பான், தீதுரப் பார்ப்பான், கெடுத்து விட பார்ப்பான், எப்போதும் பார்ப்பான். அவர் என்ன சொல்றாருனாக்கா, பாப்பான் சொல்றதை கேட்காத, பாப்பான் சொல்றதை செய்யாத. ஒருவேளை செஞ்சினாக்கா அந்த பாப்பான் உனக்கு தீங்கு செய்ய பார்ப்பான், உனக்கு கேடு செய்ய பார்ப்பான், உன் காலை வாரிவிட பார்ப்பான், உன் சொத்தை ஆட்டையை போட பார்ப்பான், உன்கிட்ட திரள்நிதி போட பார்ப்பான். அதான் எப்போதும் பார்ப்பான். ஆக பாப்பானுடைய வேலையே இதுதான் அப்படின்னு நான் சொல்லலை, ஐயா பாரதிதாசன் அவர்கள் சொல்றாரு. அதுக்கு கீழே சொல்றாரு, ஆர்ப்பான் நம் நன்மையிலே ஆர்வமிகு உள்ளவன் போல் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறாரு. அதாவது நம் மீது நன்மை உள்ளவன் போல் அவன் நடிப்பான், தயவு செஞ்சு நம்பிராத அப்படின்னு சொல்றாரு. பார்ப்பானின் கையை எதிர்பார்ப்பானை போர்ப்பான் தின்ன பார்ப்பான். கடைசி என்னன்னாக்கா ஆட்டையை போட்டு திருநெல்வேலியை வாங்கிட்டு இசுசுக்காரு வீடு வாங்கிட்டு போயிடுவான், அவன் தான் பார்ப்பான் அப்படின்னு பாரதிதாசன் அவர்கள் சொல்றாரு. இப்போ பாரதிதாசன் என்ன சொல்றாருன்னா, பார்ப்பானை பற்றி பார்ப்பானை நம்பாத, அவன் உன்னை ஏய்க்க பார்ப்பான், உன்னை கெடுக்க பார்ப்பான் அப்படின்னு பாரதிதாசன் சொல்றாரு. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, நம்ம அண்ணன் என்ன சொல்றாருன்னா, எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ ஏன் வேண்டும் பெரியார் அப்படின்னா, பெரியார் ஏன் வேண்டும் அப்படின்னா அதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. அவருடைய வாழ்க்கையில் பெரியார் நமக்கு ஏன் வேண்டும் அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் அவருடைய வாழ்க்கையில் 1000 உதாரணங்கள் இருக்குது. சொல்லப்போனால் அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே நமக்கு பெரிய உதாரணம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆனால் பெரியார் ஏன் வேண்டும் அப்படிங்கிற ஒரு தலைப்பை நம்ம கொடுத்துருக்கோம்னா, அப்போ பெரியார் வேண்டாம்ங்கிற ஒரு கும்பல் இங்கே இருக்குது. அதற்கு நம்ம பாடம் கற்பிக்கணும், அதற்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏன் வேண்டும் பெரியார் அப்படிங்கிற தலைப்பை இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ ஏன் வேண்டாம் பெரியார் அப்படிங்கிற கும்பல் என்னென்னலாம் பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்களோ அதற்கு நம்ம ஆன்சர் கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இதுதான் பெரியார் வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ இந்த ஏன் வேண்டாம் பெரியாருங்கிற கும்பல் என்ன சொல்லுதுன்னா, தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டார், அப்புறம் பெண்களை பற்றி கருப்பையை அறுக்க சொன்னார், இப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகள். சரி, அப்போ ஏன் வேண்டாம் பெரியார்னு சொல்கிற கும்பல் வைக்கிற குற்றச்சாட்டுகள் இதுதான். அப்போ குற்றச்சாட்டு வைக்கிற நீ எவ்வளவு யோக்கியமானவன்னு நம்ம கொஞ்சம் செக் பண்ணணும்ல. அப்போ இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கிற இந்த சீமான் போன்ற நபர்கள் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு பெரியார் சொல்லிட்டாரு. இவர் ஆரம்பத்தில் தந்தி டிவி கொடுத்த பேட்டியில் சொன்னாப்புல, நான் முழுக்க முழுக்க தமிழில் தான் பேசுவேன், ஆங்கிலம் கலக்காத தமிழில் தான் பேசுவேன், அதனால் தலைவரே என்கிட்ட பேச பயப்படுவார், இல்லைங்க தலைவர் கூட ஒன்று ரெண்டு இடத்துல ஆங்கிலம் கலந்து பேசிடுவோமோ, அதனால் தம்பிக்கு கோபம் வந்துடுமோ. எது பிரபாகரன் அவர்கள் இவர்கிட்ட பயப்படுவாராம், பேசும்போது ஒன்று ரெண்டு வார்த்தைகள் எங்கேயாவது ஆங்கிலம் கலந்துருச்சுனாக்கா தம்பிக்கு கோபம் வந்துடும், தம்பி பயங்கரமாக கோவப்படுவார் அப்படிங்கிறதுக்காக பிரபாகரனே என்னிடம் பேசுவதற்கு பயப்படுவார், அது அவரே என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்ன இந்த முண்டக்கலப்பை பின்னாடி என்ன பேசுதுன்னா, I am younger, என்ன I am elder brother go and enjoy, as a elder brother, as a elder brother go and enjoy அப்படின்னு, you don't worry, as a elder brother go and enjoy, this is Tamil தேசியம், this is Tamil தேசியம் அப்படின்னு ஒரு 13வது ஒன்றை கடந்த நமது அண்ணன் பிரஸ் மீட்டில் சொன்ன தமிழ் இதெல்லாம். This is Tamil தேசியம், as elder brother go and enjoy. இப்போ இவர் இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, ஆங்கிலம் கலந்து தமிழ் பேசுகிறவன் தாயுடன் புணர்வதற்கு சமம் அப்படின்னு அவன் தான் சொல்லியிருக்கான். இதுக்கு மேலே நம்ம அவனுக்கு மரியாதை கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆங்கிலம் கலந்து தமிழ் பேசினா பெற்ற தாயுடன் புணர்வதற்கு சமம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு as elder brother go and என்ஜாய்னு சொல்றான்னா அவனை என்னன்னு சொல்றது?
அவனை நம்ம என்னென்னு நாம எதுவும் அவனை வந்து கெட்ட வார்த்தைகளை வசை சொற்களால் பேசுறதில்ல. அவரே அவரை கெட்ட வார்த்தைகளாகவும் வசை சொற்களாகவும் அவர் பேசிக்கொள்கிறார். சரி, அப்போ இவங்களுடைய மூதாதர் இருக்காப்புல நம்ம ம.பொ.சி இருக்கார்ல, அவரு தமிழ் பற்றுல பயங்கரமாக ஊறி திளைத்தவரா அப்படின்னா நமக்கே தெரியும். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் திராவிட கழகத்தை சார்ந்தவர்களெல்லாம் ஹிந்தியில் எழுதியிருந்ததை தாறு பூசி அழைச்சாங்க. அதற்கு பின்னாடியே நம்ம மன்னனுக்கு ம.பொ.சி என்ன பண்ணாப்புல எடுத்துகிட்டு போய் அந்த தாரெல்லாம் எடுத்து விட்டு எல்லாருமே சமஸ்கிருதம் ஹிந்தி ரெண்டையுமே படிக்கணும், ஒன்று பண்பாட்டு மொழி, இன்னொன்று ஒன்று பண்பாட்டு மொழி, இன்னொரு மொழி என்னன்னு சொன்னார், தேசிய மொழி. ஒன்று பண்பாட்டு மொழி, இன்னொன்று தேசிய மொழி, அதனால ரெண்டு மொழியுமே நம்ம கற்கணும் அப்படின்னு சொன்னால் ம.பொ.சி. அது மட்டும் சொல்லலை, அந்த தகவல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது கூடுதல் தகவல் என்னன்னா, இதுக்கெல்லாம் நம்ம ஆளுங்க அடிச்சு தூக்கி ஓரம் கட்டிட்டாங்களா. அதுக்கப்புறம் அந்த ம.பொ.சி கொடுத்த ஐடியா என்ன தெரியுமா? அந்த செங்கோல்னு ஒரு பத்திரிகை சுத்து பாருங்க, அது அந்த செங்கோலில் எழுதுது ம.பொ.சி, ஹிந்தி கற்க வரும் மாணவர்களுக்கு தமிழ்நாட்டில் வருடத்திற்கு 720 ரூபாய் ஸ்டைஃபண்ட் உதவித்தொகை. அப்போ நீங்கள் தன்னெழுச்சியாக ஹிந்தி படிக்க வந்தீங்கன்னாக்கா வருகின்ற மாணவர்களுக்கு வருடத்திற்கு 720 ரூபாய் உதவித்தொகை அப்படிங்கிறத செங்கோலில் எழுதுது. இதை அரசாங்கம் வந்து முன்மொழியுது. அப்போ உள்ள ஒன்றிய அரசாங்கம் வந்து இதை முன்மொழியுது, வருஷத்துக்கு 720 ரூபா நாங்கள் தர்றோம், ம.பொ.சி சொல்லியிருக்காரு அப்படின்னு வருது. 720 ரூபாய் வருடத்திற்கு என்றால் ஒரு மாதத்திற்கு 60 ரூபாய். ஒரு மாதத்திற்கு 60 ரூபாய் என்றால் ஒரு நாளைக்கு 2 ரூபாய். இந்த 2 ரூபாய் சங்கிங்கிறதுக்கான வரலாற்று தொடர்பு இதுதான். ஒரு நாளைக்கு 2 ரூபா தர்றோம், நீங்கள் வந்து ஹிந்தி படிங்க அப்படின்னு தான் அந்த பீஸ் சொன்னுச்சு. 720 ரூபாய் அப்படிங்கிறது இன்றைக்கி நமக்கு சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் 720 ரூபாய்ங்கிறது மிகப்பெரிய தொகை. அப்போ இவரை தான் வந்து இவங்க தான் என்ன சொல்கிறாங்கனாக்கா, பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று தமிழை சொல்லிவிட்டார் அப்படின்னு பொதுவெளியில் விமர்சனம் பண்ணுறது. இன்னொரு ஒரு பீஸ் இருக்குது, அது எப்படி சொல்கிறதுனா இன்டலெக்சுவல் பீஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மகரக்கட்டையை வச்சுக்கிட்டு அது வந்து பொதுவெளியில் பப்ளிக்கில் பேசிக்கிட்டு இருக்கும். நிறைய யூடியூப் சேனல்ஸில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பா. அப்படி ஆள் பார்க்குறதே ஒரு மாதிரி சைஸாக இருப்பா. அப்படி அவன் என்ன சொல்கிறான் பாருங்கள், இந்த அரசாங்கம் வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கு. அதாவது அரசாங்கத்தினோட வெப்சைட்டு. அந்த வெப்சைட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அது கல்வி சார்ந்த ஒரு வெப்சைட்டு. அதில் நீங்கள் மொழியை சூஸ் பண்ணும் பொழுது, அதாவது இந்த எக்ஸாமுக்கெலாம் அப்ளை பண்ணும் பொழுது நம்ம மொழியை தேர்ந்தெடுப்போம் இல்லைங்களா? அதில் பாருங்கள், தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்சுருக்கிற ஒரு வெப்சைட்டு. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஹிந்தி வருது, அப்புறம் இது வருது, இது வருது, பாருங்கள் அதர்ஸ் வருது, அதுக்கப்புறம் தமிழ் வருது, அதுக்கப்புறம் உருது வருது. பாருங்கள், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தமிழை 5வது இடத்தில் வைத்திருக்கிறது அப்படின்னு இந்த முண்டக்கிளப்பை பேசிக்கிட்டு இருக்கு. அவனை நான் எப்படி சொல்லி புரிய வைப்பனே தெரியல.
ஏண்டா அருவிக்கிட்ட முண்டை கலப்ப, அது ஆல்பபெட்டிக் ஆர்டரில் வர்றதுடா. ஆல்பபெட்டிக் ஆர்டரில் வந்தாக்கா ஹெச் முன்னாடி வரும், அதுக்கப்புறம் போனீங்கன்னாக்கா ஒன்று ஒன்றா போய் ஓ வரும், அதுக்கப்புறம் தான் டி வரும், டீக்கு அப்புறம் யூ வரும். நீ தமிழ்நாட்டில் வைக்கிறதுனால அகரவரிசைப்படி வைக்கும் பொழுது டீயை தூக்கி முன்னாடி வைக்க முடியாதுடா. அப்போ ஏபிசிடியில் டீக்கு அப்புறம் ஏ வர்றது மாதிரி மாற்றிடலாமா? மாற்ற முடியாதுல்ல. ஒருவேளை அரபிக் மொழியும் இங்கே இருந்துருச்சுனாக்கா ஃபஸ்ட்டு அரபிக்னு வந்திருக்கும். இவ்வளோ யோசிக்கிறவன் அதர்ஸ்னு ஒன்று போட்டிருக்காங்க. அப்போ மொழியெல்லாம் முடிச்சுட்டு தான் கடைசியில் அதர்ஸ் போடுவாங்க இல்லையா? அப்போ தமிழுக்கு மேலே ஏன் அதர்ஸ்னு போடணுங்கிற சும்மா லாஜிக்கான ஒரு யோசனை கூட இல்லாத இந்த பீஸ் தான். பாருங்க, தமிழ்நாட்டில் வந்து தமிழ் ஆட்சி மொழியில் தமிழ் வந்து புறக்கணிக்கப்படுது, பெரியார் இந்த மாதிரி காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிவிட்டார் அப்படின்னு கத்துற இந்த கும்பல். இதே கும்பல் என்ன சொன்னாக்க, பெரியார் மொழி சீர்திருத்தம் செய்தாரா? ஏங்க, அவர் என்ன டிகிரியா படித்தாரு? அவர் என்ன தமிழ் அறிஞரா? தமிழ் அறிஞர் இல்லாத ஒருவர், பள்ளி படிப்பை கூட முடிக்காத ஒருவர், கல்லூரியை முடிக்காத ஒருவர் எப்படி தமிழில் மொழி சீர்திருத்தம் செய்ய முடியும் அப்படின்னு அந்த பீஸு கேட்குது. லாஜிக்காக அவங்கக்கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். கல்வி கண் திறந்த காமராசர்னு சொல்கிறோம், சரிங்களா? ஊர் முழுக்க பள்ளிகளை திறந்தார். எந்த பள்ளிகளை திறந்தார்னா, ராஜகோபாலாச்சாரி இழுத்து மூடிய பள்ளிகளை எல்லாம் காமராசர் வந்ததுக்கு அப்புறம் எல்லா பள்ளிகளையும் திறந்தார். அப்போ காமராசர் என்ன டிகிரி படித்தவரா, அல்லது காமராசர் தமிழறிஞரா, அல்லது காமராசர் பிஹெச்டி முடிச்சிருக்கணுமா இதுக்கு? அப்படி இல்லை. இப்போ எல்லா ஸ்கூலையும் திறந்து வைக்கணுங்கிற பகுத்தறிவு அவர்கிட்ட இருந்துச்சு. அப்போ இந்த ஸ்கூல்லாம் திறந்து வைக்கணும்னாக்கா பிஹெச்டி முடிச்சுட்டு தான் திறந்து வைக்கணுமா? அப்போ என்ன வள்ளுவர் என்ன 7 யூனிவர்சிட்டியில் 7 தடவை பிஹெச்டி வாங்கினவரா தமிழில்? இப்போ முத முதல்ல ஆனான்னு ஒரு லெட்டர் ஒருத்தன் கண்டுபிடிச்சிருப்பான்ல, அவன் என்ன அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து போயிட்டு ஆனாங்கிறத கண்டுபிடிச்சிருப்பான். முத முதல்ல இந்த ஒளியை வச்சு செதுக்கும் போது ஒரு எழுத்து ஆனான்னு கண்டுபிடிச்சிருப்பான்ல, அவனை டிகிரி வாங்கிட்டு வந்து கண்டுபிடிச்சிருப்பான். இதையெல்லாம் கேள்வி கேட்கிற நபர்கள் தான் பெரியார் வந்து தமிழுக்கு துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அடுத்ததான் என்ன சொல்ல வராங்கன்னா, பெரியார் வந்து கருப்பையை அறுத்து போட சொல்லிட்டாரு, பெரியார் வந்து பெண்களுக்கு எதிரானவர், அவர் வந்து பெத்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இவரா பெண்ணுரிமை போராளி அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்குற உன்னோட யோக்கியதை கொஞ்சம் நோண்டி பார்க்கணும்ல. நேற்று நீதிமன்றம் காரி காரி துப்பிருக்கு, 7 முறை கருக்கலைப்பு செய்திருக்கிறார். அந்த நடிகையை உண்மையிலேயே அவர் காதலிக்கவில்லை, தன்னுடைய உடல் இச்சைக்காகவும் அந்த பெண்ணிடம் உள்ள பணத்துக்காகவும் மட்டுமே பழகி அந்த பெண்ணை ஏமாற்றி 7 முறை கருக்கலைப்பு செய்தது என்பது அவங்க கொடுத்த ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் எஃப்ஐஆரில் கொடுத்தது உண்மை அப்படின்னு நீதிமன்றம் இது சொல்லியிருக்கு. கிட்டத்தட்ட 50% தீர்ப்பு வந்தது மாதிரியான ஒரு விஷயத்தை நேற்று 2 நாளைக்கு முன்னாடி நீதிமன்றத்தில் நீதிபதி சொல்கிறார். இவர் வந்து என்ன சொல்கிறாருனாங்க, பெரியார் கருப்பையை அறுத்தறிய சொன்னார், பெரியார் பெண்களுக்கு எதிரானவர். கேள்வி கேட்கிற உனக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு நான் கேட்குறேன். முதல்ல இது கேட்கறதுக்கு ஒரு யோக்கியதை இருக்கணும்ல.
பெரியார் வாழ்க்கையில் நடந்த 2 சம்பவத்தை நான் இறுதியாக சொல்லி முடிச்சுக்கிறேன். பெரியார், அம்பேத்கர், ஜின்னா 3 பேரும் மகாராஷ்டிராவில் சந்திக்கிறாங்க. ஒரு முக்கியமான சந்திப்பு. அந்த சந்திப்பில் கூட இருந்தது பேரறிஞர் அண்ணா அவர்களும் பாலசுப்ரமணியன் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், இவங்கெல்லாம் கூட இருந்திருக்காங்க. ஏன்னா பெரியாருக்கு வந்து ஆங்கிலம் தெரியாது இல்லைங்களா, அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணணும், அவங்க சொல்கிறத கேட்டு சொல்லணும். அதற்காக பேரறிஞர் அண்ணா அவர்களும் கூட இருக்கிறார். இப்போ இவங்க 3 பேரும் கூட சந்திச்சுட்டாங்க அப்படின்னாக்கா இந்த ஃபோட்டோ வெளியில் வந்துச்சுனாக்கா என்ன தெரியுமா சங்கிகள் சொல்லுவாங்க, ஆமாம் அம்பேத்கர் வந்து பெரியார்கிட்ட நீ போயிட்டு திராவிடஸ்தான் கேளு, ஜின்னாட்ட போயிட்டு நீ போயிட்டு பாகிஸ்தான் கேளு, நான் போயிட்டு தலித்திஸ்தான் கேட்குறேன், நாட்டை உடச்சிருவோம் அப்படின்னு பாருங்கள். ஒரு பேச்சுவார்த்தை 3 பேரும் கூடி இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்காக ஒரு மிகப்பெரிய கூட்டணி நடத்தினார்கள் அப்படின்னு இதை போட்டு போர்டில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அங்கே நடந்த பேச்சுவார்த்தை என்னன்னா, பெரியார் சொல்கிறாரு, ஹிந்தி நம்மை ஆள வந்திருக்கிற மொழி, நம்மை அழிக்க வந்திருக்கிற மொழி, நம் மீது திணிக்கப்படுகிற மொழி, நாம் ஹிந்தியை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இதை அம்பேத்கர் அவர்கள் ஆமோதிக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர், ஆமாம் நீங்கள் சொல்கிறது உண்மைதான், ஹிந்தி திணிப்பை நாம் எதிர்க்க வேண்டும், நாம் அதை ஏற்கக்கூடாது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார். ஜின்னா அவர்களும் அதை ஆமோதிக்கிறார். அப்போ இன்னைக்கு மும்மொழி கொள்கை அப்படிங்கிற பேரில் ஹிந்தியை என் மேலே கொண்டாந்து திணிக்க பார்க்குறேன்னா, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி பெரியார், அம்பேத்கர், ஜின்னா 3 பேரும் சேர்ந்து இந்த இந்தி திணிப்பை அவங்க பேசி ஹிந்தியை உள்ளே விடக்கூடாது அப்படின்னு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் சொல்கிறாரு, ஜின்னா அவர்களும் அதை ஆமோதிக்கிறார்னாக்கா, அப்போ நமக்கு இன்று பெரியார் ஏன் தேவைப்படுகிறார் என்பதற்கு இதை விட முக்கியமான காரணம் வேணுமா என்ன? இதில் இந்த ஹிந்தி திணிப்பு அப்படின்னு வர்றதுக்கு பின்னாடி உண்மையிலேயே அது ஹிந்தி திணிப்பு இல்லை. நல்லா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, ஹிந்தியின் மீது இந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு துளி கூட அக்கறை கிடையாது. இந்த அரசாங்கத்திற்கும் இந்த பார்ப்பன கும்பலுக்கும் ஹிந்தியின் மீது எந்த அக்கறையும் கிடையாது அவங்களுக்கு. உண்மையிலேயே அவங்களுக்கு இருப்பது சமஸ்கிருத அக்கறை. இந்த பாரதியார் சொன்னார்னு சொன்னாங்கல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுமே சமஸ்கிருதம் என்கிற ஒற்றை மொழியை நாம் கற்க வேண்டும், ஒரே நாடு, ஒன் நேஷன் ஒன் லாங்குவேஜ்ங்கிறது அன்னைக்கே பாரதியார் சொன்னார்னு சொன்னாங்கல்ல, சமஸ்கிருதம்ங்கிறத. அந்த சமஸ்கிருதத்தை நம்ம மீது திணிப்பதற்கான முன்னெடுப்பு தான் ஹிந்தி. ஹிந்தியை கொண்டாந்து திணிச்சிட்டு அடுத்து நம்மகிட்ட சமஸ்கிருதத்தை கொண்டு வருவாங்க. இல்லை இல்லை, எங்களுக்கு உண்மையிலேயே ஹிந்தியின் மீது தாங்க பற்று, ஹிந்தி படிச்சிட்டாக்கா எல்லாம் சரியாயிடுங்க, அதனால் one nation one language, that language is Hindi அப்படின்னா எனக்கு இருக்கிற ஒரே கேள்வி, நானும் அந்த மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேன். நீங்கள் ஒருவேளை உண்மையிலேயே ஹிந்தியையும் சேர்த்துப்படி எல்லா இந்தியா முழுக்க ஹிந்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும், அதனால் ஹிந்திக்கு நாங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம், அதனால் ஹிந்தி எல்லாரும் கற்றுக்குங்க, இந்தியா முழுக்க ஹிந்தி இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நானும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறேன். ஆனால் எப்போ தெரியுமா நான் ஆதரவு தெரிவிப்பேன்? நீ சொல்கிற கொள்கையில நீ முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீ முதல்ல நிலைப்பாடாக நிற்கணும். நீ சொல்கிற இல்லை இந்தியா முழுக்க ஹிந்தி மட்டுமே எல்லாரும் பேச வேணும்னு, கருவருக்குள்ள ஹிந்தி வருமா?
இல்லை கருவறைக்குள்ள நீ ஹிந்தியை போகணும்னு சொல்லி நீ பேசிருவியா? அப்போ இந்தியா முழுக்க ஹிந்தி வரணும்னாக்கா இந்தியாக்குள்ளே தானே கோவில்களும் இருக்குது. அப்போ கோவில் கருவறைக்குள்ளேயும் ஹிந்தியை கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு நீ முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் நானும் ஒத்துக்கிறேன், நான் அக்செப்ட் பண்ணுறேன். போய் சொல்லி பாரு பார்ப்போம். சுப்பிரமணிய சாமி சும்மா இருந்துருவாப்லையா? குருமூர்த்தி சும்மா இருந்துருவாப்லையா? மோகன் பகவத் சும்மா விட்டுருவாப்லையா? சொன்ன அடுத்த நிமிஷம் சீட்டை டாரா கழிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்போ கருவறைக்குள்ளே ஹிந்தியை கொண்டு போக சொல்ல வேண்டியதானே? ஏன்னா ஆனாலப்பட்ட கடவுளுக்கே சமஸ்கிருதங்கிற ஒரு மொழி தான் தெரியும்னாக்கா நம்ம சாதாரண மனுஷங்க, 3 வேளை சோறு திங்கிற சாதாரண மனுஷன், நாம் எதுக்கு 3 மொழியை கற்கணும்? இப்போ முதல்ல கடவுளை கற்றுக்க சொல்லு, கருவறைக்குள்ளே ஹிந்தியை கொண்டு போ. அவர் கற்றுக்கிட்டாருனாக்கா நானும் கற்றுக்க போகிறேன். என்னங்க ஒரு கல் கற்றுக்க போகும்போது மனுஷன் நான் கற்றுக்க மாட்டேனா? நான் சிந்திப்பேன்ல, எனக்கு அறிவு இருக்குல்ல. அப்போ கல்லே ஹிந்தி கற்றுக்கிட்டுனாக்கா ஒரு மனுஷன் நான் கற்றுக்க மாட்டேன். அப்போ முதல்ல கருவறைக்குள்ளே நீ ஹிந்தியை கொண்டு போ, அதுக்கப்புறம் நீ என்கிட்ட வந்து மும்மொழி கொள்கையோ அல்லது ஒன் நேஷன் ஒன் லாங்குவேஜ் எதுவாக இருந்தாலும் அதுக்கப்புறம் கொண்டு வா, அதுக்கப்புறம் நான் அதை ஏற்றுக்கிறேன். அப்போ இந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி சமஸ்கிருத திணிப்பு அப்படிங்கிறதா ஒளிஞ்சிருக்கு. இந்த ஹிந்தி திணிப்பு அன்றே கணித்து பெரியார் தமிழ்நாட்டில் மட்டுமில்ல ஓவரால் இந்தியா முழுக்க இந்த சிந்தனையை கொண்டு போக வேண்டும் என்றுதான் மகாராஷ்டிராவில் கூடும் பொழுது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்கிட்டையும் ஜின்னா அவர்கள்கிட்டையும் இதை பகிர்றாரு. 2 பேரும் ஆமோதிக்கிறாங்க. இந்த 3 பேரும் ஆமோதிச்சானாக ஒட்டுமொத்த இந்தியாவில் பெரும்பாலும் மக்கள்கிட்ட இந்த செய்தி போய் சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ அம்பேத்கர் பெரியாருக்கு அந்த ஐடியா தோணி இருக்கு, அண்ணாவை கூட்டு போறாரு, 3 பேர்கிட்ட அதை பற்றி டிஸ்கஸ் பண்றாரு, 3 பேரையும் ஆமோதிக்க வைக்கிறார். அப்ப இந்த மும்மொழி கொள்கைங்கிறது இன்னைக்கு எடுத்துட்டு வராங்க 2025ல. அவர் பேசுனது அப்ப பெரியார் நமக்கு தேவைப்படுறாரா இல்லையா? இல்லை ஒரு நபர் என்ன பண்றாருன்னா பெரியாரை பற்றி ரொம்ப ஆபாசமாக எழுதுறாரு. ஆபாசமாக எழுதுறாருன்னு சீமான் நினச்சிக்காதீங்க. யாரோ அன்றைய சீமான் அல்லது அன்றைய குருமூர்த்திகள் அல்லது அன்றைய ரங்கராஜ் பாண்டேகள் இவங்கெல்லாம் அன்னைக்கு உள்ளவங்க. ஒருத்தர் பெரியாரை பற்றி ரொம்ப ஆபாசமாக வக்கரை பற்றியோடு எழுதுறாரு. எழுதிக்கிட்டே இருக்காரு. ரொம்ப ஆபாசமாக வக்கரமாக சொல்ல போனோம்னா ஈவேரா லீலைகள் அந்த மாதிரி தலைப்பிட்டு ரொம்ப வக்கரமான ஒரு தலைப்புகளோட வக்கர எண்ணங்களோட எழுதுறாரு. அப்போ ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது 2 பேரும் சந்திச்சுக்கிறாங்க, பெரியார் அவரும் சந்திச்சுக்கிறாங்க. இப்போ பெரியார்கிட்ட அவர் போய் சொல்கிறாரு, என்ன தெரியுதா அப்படிங்கிறாரு. இல்லைங்க நான் உங்களை பார்த்ததே இல்லைங்களே அப்படின்றாரு. இல்லை இந்த பேரில் நான் எழுதுவேன், தொடர்ந்து எழுதுவேன், உங்களை பற்றி எழுதுவேன் அப்படின்னு பெரியார் வந்து ஆமாம் ஆமாம் நான் கூட படிச்சிருக்கேனே, ஆமாம் நான் படிச்சிருக்கேங்க, நல்லாயிருக்கும் நீங்கள் எழுதுறது, ரொம்ப அருமையாக இருக்கும். ஆமாம் ஏன் இப்போல்லாம் நீங்கள் அதிகமாக எழுதுறதுல அதெல்லாம் எழுதுங்க, ஏன் ஆமாம் அதிகமாக உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் வேணா உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நிறுத்தாதீங்க. ஏன்னாக்கா நீங்கள் எதுவும் பொய் எழுதலை, கொஞ்சம் வக்கரமாக இருக்க தவிர அது என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது தான், அது நானே பல இடங்களில் பகிர்ந்துருக்கிறேன். நான் சின்ன வயசில் எப்படியாக இருந்தேன், ஒரு மைனர் வாழ்க்கையை வாழ்ந்தேன் அப்படிங்கிறத நானே எழுதியிருக்கேன்.
அதை நீங்கள் எழுதுறதுக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ தயக்கப்பட்டு ஏன் கம்மி பண்ணிட்டீங்க? அதுன்னு நிறைய எழுதுங்க, மக்கள்கிட்ட போய் சேரணும் அது. இப்போ இந்த அளவுக்கு இப்பொழுது சமூகத்தில் பங்காற்றி கொண்டிருக்கக்கூடிய நான், மக்களுக்காக களத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நான் ஒரு வயசுல எப்படி இருந்தேன் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும். பிறக்கும் போதே எல்லாரும் புத்தனாக பிறப்பதில்லை, பிறக்கும் பொழுதே எல்லாரும் புரட்சியாளராக பிறப்பதில்லை. அப்போ வாழ்க்கையின் ஓட்டத்தில் நம்ம கற்றுக்கிறோம். அப்படி தான் நானும் கற்றுக்கிட்டேன். ஆரம்பத்தில் இப்படி தான் ஒரு மைனர் வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன். அதுக்கப்புறம் காலத்தின் ஓட்டத்தில் எனக்கு தெரிய வருது, என்னை அடிமைப்படுத்தியது எதுன்னு தெரிய வருது. நான் ஒரு பெரிய மாட மாளிகையில் கோட கோபுரங்களில் இருந்தாலும், நிறைய செல்வங்களிடம் கொட்டி கிடந்தாலும், அதிகாரங்களின் அருகில் இருந்தாலும், நான் இந்த இந்தியாவை பொறுத்தவரை, இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை, இந்த சட்டத்தை பொறுத்தவரை நான் ஒரு சூத்திரன் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் மக்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில நான் வெளில வந்தேன். இப்போ இந்த மக்களுக்காக இந்த சூத்திர பட்டத்திலிருந்து இந்த மக்களை விடுவிக்க வேண்டும் என்கிறதுக்காக என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நான் இதுக்காக அர்ப்பணிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது இந்த மக்களுக்கு தெரியணும்ல. ஏன்னா ஒரு ஒருத்தரும் பிறக்கும் போதே ஏதோ புத்தரா பிறக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது. அதனால் இது எழுதுங்க. இப்படி சின்ன வயசில் ஒரு மைனர் வாழ்க்கையை வாழ்ந்த நானே இந்த அளவுக்கு சமூகத்துக்கு என்னால் செயலாற்ற முடியுதுன்னா, அப்போ என்னை விட அந்த வயசில் என்னை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்கல்ல. அப்போ அவங்க எந்த அளவுக்கு சமூகத்துக்கு செயலாற்ற முடியும், மக்களுக்கு எப்படி செயலாற்ற முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு போய் சேரணும். தயவு செஞ்சு எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் எழுதுவார் அந்த தோழர். ஆனால் எழுதும் பொழுது இவ்வளோ வக்கரங்கள் அதில் இல்லை. பெரியார் சொன்னதுக்கு அப்புறம் அந்த வக்கரங்கள் இல்லாமல் விமர்சனங்களாக மட்டுமே அவர் எழுதுகிறார். இதுதான் தந்தை பெரியார் அவர்கள். ஒருத்தன் தன்னை பற்றி விமர்சனம் பண்ணுறான், அதை வக்கரமாக எழுதுறான் அப்படி இருந்தாலும் அது தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது தான். அது அவனுடைய பாணியில் எதை எழுதுறான் அல்லது யாரையோ குசிப்படுத்துறதாக எழுதுறான். ஆனால் அதில் ஒரு சில உண்மைகள் இருக்குது, அதை நான் மறைக்க விரும்பலை. எழுதுறவனை கூப்பிட்டு பாராட்டுறாரு. இதற்கு மேலே விமர்சனம் பண்ணுறவங்களை கூப்பிட்டு பாராட்டுற மனசு நம்மக்கிட்ட யாருக்கிட்ட இது வருதுன்னாக்கா தந்தை பெரியாரிடம் தானே வருகிறது. அப்போ இதற்காக நமக்கு பெரியார் வேண்டும்ல. அப்போ நீங்கள் மும்மொழி கொள்கையாக இருக்க வேண்டும், மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதாக இருக்க வேண்டுமானாலும் சரி, அல்லது வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயங்களை திருத்திக் கொள்வதற்காக இருக்க வேண்டுமானாலும் சரி, நமக்கு பெரியார் வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.